Hi hello and good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் ஆப்புடையார் கோவில் தாங்க. என்னடா பேரே வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? எத்தனையோ சிவன் ஸ்தலங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சுயம்புலிங்கங்கள் பற்றியும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் மரத்தினால் ஆன ஒரு ஆப்பிலிருந்து உருவாகிய சிவபெருமான் தலத்தை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட தல வரலாறுகளையும் வேறு சில சிறப்புகளையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரியாரிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிலும் மாட்டுத்தாவணியில் இருந்து சுமார் 4.5 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இந்த திருவாப்புடையார் திருவாப்பனூர் என்னும் கோவில் தாங்க. இந்த கோவில் செல்லூர் பகுதியில் வைகை நதிக்கரைக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. கோவில் காலை 6:30 மணியிலிருந்து 12 மணி வரையிலும் மாலை 5 மணியிலிருந்து 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இந்த திருத்தலம் மதுரையின் பஞ்சபூத தலங்களில் நீர்த்தலமாகவும் தேவார பாடல் இடம்பெற்ற இரண்டாவது தலமாகவும் கருதப்படுகிறது. இப்போ வாங்க கோவிலின் தல வரலாறை பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் சோழாந்தகன் என்ற பாண்டிய மன்னன் தினமும் காட்டிற்கு சென்று வேட்டையாடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அப்படி ஒரு நாள் அவர் காட்டிற்கு செல்லும் பொழுது மான் ஒன்று அவரின் கண்ணில் பட்டிருக்கிறது. ஆனால் ரொம்ப நேரமாயும் அவரால் அந்த மானை வேட்டையாடவே முடியவில்லை. ஒரு வழியாக போராடி அந்த மானை வேட்டையாடுகிறார். அந்த மயக்கத்தில் கீழே விழுந்து விடுகிறார். அப்பொழுது அங்கிருந்த அமைச்சர்கள், மன்னருடன் வந்த அமைச்சர்கள் அவரை எழுப்பி உணவருந்தினால் இந்த களைப்பு தீரும் என்று கூற, மன்னனோ நான் சிவபெருமானை வணங்காமல் என்றுமே உணவு அருந்தியதில்லை என்று கூறுகிறார். இதை கேட்ட அமைச்சர் உடனே என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கிருந்த மரத்தினால் ஆன ஆப்பு ஒன்றை எடுத்து, இது சுயம்புவாக தோன்றிய சிவபெருமான், இவரை நீங்கள் வழிபாடு செய்த பிறகு உணவருந்தலாம் என்று கூறுகிறார். மன்னனும் அப்படியே நினைத்து கொண்டு உணவையும் அருந்துகிறார். பின்னர் இந்த செய்தி மன்னனுக்கு தெரிய வர மிகவும் வருத்தப்பட்டு தான் இறந்து விடலாம் என்ற முடிவுக்கே வந்து விடுகிறார் மன்னர். மன்னா, உன் பெயரில் தவறேதும் இல்லை. நான் இந்த ஆப்புவில் இருந்து உனக்கு சுயம்புவாக காட்சியளிக்கிறேன். அம்மன் சந்நிதியும் பிரதிஷ்டை பண்ணி என்னை வணங்கு அப்படின்னு ஒரு அசரீரி ஒலிக்கிறது. அதை கேட்ட மன்னனோ அங்கு ஒரு கோவில் கட்டி ஒரு நகரத்தையும் உருவாக்கி அங்கேயே ஒரு வருட காலம் தங்கி அந்த சிவபெருமானை வழிபாடு செய்கிறாரு. அவரோட காலத்துக்கு பிறகு சோழாந்தகன் மன்னனின் மகன் பெயர் சுகுணன். அவர் காலத்தில் கொஞ்சம் நீர் வறட்சி ஏற்படுது. அதனால அந்த கோவிலில் உள்ள அந்தணர் ஏரியின் பக்கத்தில் இருக்க ஒரு பள்ளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து அங்கே நெல்லை விதைத்து அதில் வர்ற அறுவடையில இருந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த மற்ற அந்தணர்களுக்கு அந்த தண்ணியை தங்களோட பருத்தி விதைக்கு பாய்ச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த அந்தணர்கிட்ட இருந்து அந்த தண்ணியை பறிமுதல் செய்கிறாங்க. இதை பார்த்த சிவபெருமானுக்கு நீதி இல்லாத இந்த இடத்துல நான் இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி அந்தணர்கிட்ட சொல்லி, நான் ஒரு வழியாக நடந்து செல்கிறேன், நீயும் அந்த பாதை வழியாக வா அப்படின்னு சொல்லி அந்த அந்தணர்கிட்ட சிவபெருமான் சொல்கிறாரு.
நான் போகும் பாதையில் கொன்றை மலர்கள் இருக்கும், இடப்புறமாக நடந்து வா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானும் போகிறாரு. அப்படி அவர் வந்து தங்கிய இடத்துக்கு பெயர் தான் இடபபுரம். இப்போ நான் சொல்லிட்டு இருக்க இந்த செய்திகள் எல்லாம் கோவிலோட பிரகாரங்களில் ஒரு இடத்துல பொறிக்கப்பட்டிருக்கு. இங்கே சிவபெருமானுக்கும் அம்பிகைக்கும் தனித்தனி கொடிமரங்கள் இருக்குது. முருகப்பெருமான் சந்நிதி, விநாயகர், காலபைரவர், நவகிரகம், இந்த மாதிரி நிறைய சிலைகள் இங்கே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, முருகன் சிலைகள்லாம் தூணில் பொறிக்கப்பட்டு இருப்பது இங்கு ஒரு மற்றும் ஒரு சிறப்பாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து சிவபெருமானை வணங்குவதால் நமக்கு குபேர வாழ்வு கிடைக்கும் என்று மக்களிடத்தில் ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்கிறது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஆப்பிலிருந்து தோன்றிய சிவனோட ஸ்டோரி வேற எங்கேயுமே நான் கேள்விப்பட்டதில்லை. இது போல் வேறு ஏதாவது கோவில்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, நீங்களும் கேள்விப்பட்டிருந்தா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த சிவனை வந்து நீங்களும் வழிபாடு செய்யுங்க. ஒரு குபேர வாழ்க்கையை உங்களுக்கும் ஏற்படுத்திக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இதில் ஏதாவது நிறைக்குறைகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
ஓரமா ரூபியா ரூபியா.